கயல் சீரியலில் நம்ம கயலும் எழிலும் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கையில் வந்து எழிலை விட்டு தூரமாக போய் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால எப்போ பார்த்தாலும் நம்ம கையில் வந்து சோகமாகவே இருக்கிறாங்க. எழில் நம்மளை எவ்வளோ லவ் பண்ணா, நம்ம எழிலை எவ்வளோ லவ் பண்ணோம், நமக்காண்டி என்ன வேணாலும் செய்யறதுக்கு ஒருத்தன் இருக்கும் போச்சுல அவனை நம்ம விடுறோமே அப்படி இப்படின்னு நினச்சி நம்ம கையில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதை வந்து கயல் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே நோட் பண்ணுறாங்க. கையில் எதுக்கு ரொம்ப சோகமாக இருக்கா, எழில்கிட்ட முந்தைய மாதிரி நல்லா பேசிக்கிட்டு நல்லா இருக்க மாட்டேக்காளே, என்ன ஆச்சு இவளுக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் டவுட் வருது. அது மட்டும் இல்லாமல் த கயல்கிட்ட வந்து தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி மூர்த்தி நினைக்கிறாங்க. மூர்த்தி நம்ம கயல்கிட்ட பேசுகிறாங்க. எதுக்கு நீ முந்திய மாதிரி எழில்கிட்ட இல்லை, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் நம்ம கயல் வந்து சமாளிச்சு விட்டுருந்தாங்க. இன்னொரு பக்கம்னா அதே போல் நம்ம ஆனந்தி நம்ம கயல்கிட்ட பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, யாருக்காண்டி எதுக்காண்டியும் நீ எழில் மச்சானை மட்டும் விட்டுறாதக்கா, கை விட்டுறாதக்கா தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் எழிலை விட்டு பிரிஞ்சு போகிற ஒரு நிலைமையில தான் இருக்கேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆனந்திட்ட உண்மையெல்லாம் நம்ம கையில் சொல்கிறாங்க. நம்ம ஆனந்திட்ட நம்ம கையில் வந்து உண்மையை சொல்லிட்டு இருக்கும் கையில் குடும்பமே கேட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு கையில் வந்து எழிலை விட்டு பிரியணும்னு நினைக்கிறா அப்படிங்கிறத இனி கையில் குடும்பம் வந்து கண்டுபிடிச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நம்ம எழில்கிட்ட சொல்ல போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னொரு பக்கம்னா எழிலே நினைக்கிறாங்க, கையில் நம்மளை விட்டு தூரமாக போற மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சுட்டு நம்ம எழிலுக்கு. நம்ம எழில் அதனால கயலோட ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறாங்க, எதுக்கு கையில் வந்து மிந்திய மாதிரி என்கிட்ட இருக்க மாட்டேக்கா, என்ன பிரச்சனை உனக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம கயலோட ஃப்ரெண்டுகிட்ட எழில் வந்து. ஆனால் கயலோட ஃப்ரெண்டு வந்து எழில்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லலை. ஏன் அப்படின்னா நம்ம கயல் வந்து சத்தியம் வாங்கியிருந்த காரணத்தினால நம்ம கயலோட ஃப்ரெண்டு வந்து எழில்கிட்ட எதுவுமே சொல்லாமல் மறைச்சிட்டாங்க. அவள் ஒர்க் பிஸில் இருக்கிறனாலையும் ஒர்க் டென்ஷனில் இருக்கிறதுனாலையும் அந்த மாதிரி இருக்காளா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிட்டாங்க. இப்போ நம்ம கயலோட ஃப்ரெண்டு கயல்கிட்ட சொல்கிறாங்க, எழில் வந்து உன்னை பற்றி விசாரிக்கிறாங்க, கயல் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எழில் என்கிட்ட கேட்குறாங்க. என்னை என்ன சொல்ல சொல்கிற, உன்னைய வந்து மிரட்டிட்டு இருக்காங்க தீபிகாவும் சிவசங்கரியும் அப்படிங்கிற விஷயத்த நான் எழில்கிட்ட சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. கூடிய சீக்கிரத்துல நம்ம எழிலே கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா கயலோட ஃப்ரெண்டு வந்து நம்ம எழில்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். சிவசங்கரியோட முகத்திரை கிளியணும், சிவசங்கரி நல்லவா இல்லை, இன்னும் நல்லவளா மாறவே இல்லை, அவ கெட்டவாளா தான் இருக்கா அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம எழிலுக்கு தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.